ஆனா ரெண்டு காலுமே உங்களுக்கு அடிபட்டு இருக்கு.
இது இந்த இடுப்பு ரெண்டு ஜாயிண்ட் மாறிச்சு.
ஓஹோ.
அது வேதனை வரும்போது மட்டும் அது பிளாஸ்டர் கால் இது அடி சைடு.
சரி, இல்லை. இப்போ இந்த பொண்ணுக்கு தான் ஹார்ட்ல என்னப்பா
ஆமா.
பிறந்ததுல இருந்தே இருக்காப்பா அது. இப்போ அவரை பார்த்தா சுகர் இருக்கிற மாதிரி தெரியல, ஆனா காலை எடுக்கிறாரு, சுகர் இருந்தது.
காலம் இன்சுலின், நைட் இன்சுலின்.
இன்சுலின் உங்களுக்கு என்னம்மா செய்யுது சொல்லுங்க.
எனக்கு வந்துட்டு 10 வருஷம் போல ஆகுது இடுப்புல ஒரு ஆப்ரேஷன்.
இந்த இந்த ஃபோன் வச்சுக்கோங்க. இந்தாப்பா, அடுத்து அந்த இதை கொடுங்க. இப்ப இது இந்த மாதிரினா சின்ன பிள்ளை போட்டா காணாம போயிடும். ஏதாவது ஒரு அவசரத்துக்கு நீங்க வைக்கலாம், நாங்க கூட அதை திருப்பி கொடுக்கலாம்.
ஓ சரி.
இந்தாப்பா, இது 10 கிலோ அரிசி.
வாங்க வாங்க.
இந்தாப்பா, இதை வச்சுக்கோங்க. அடுத்து இதுல எல்லாமே 2 மாசத்துக்கு தேவையான பொருள் இருக்கு. ஆனா ரெண்டு காலுமே உங்களுக்கு அடிபட்டு இருக்கு.
இது இந்த இடுப்பு ரெண்டு ஜாயிண்ட் மாறிச்சு.
ஓஹோ.
அது வேதனை வரும்போது மட்டும் அது பிளாஸ்டர் கால் இது அடி சைடு நடக்கும் பாதம் வந்து பயங்கர வேதனை. இது இப்ப கொஞ்ச நாள் தான் இருந்து இப்ப மீண்டும் நடக்கும் இப்ப மொட்டு நடத்த பயங்கர வேதனை. அப்ப அதுல இருந்து டாக்டர் இப்ப இது வாங்கி இப்போ இது யூஸ் பண்ண தொடங்கிட்டு இப்போ ஒரு 6 மாசம் ஆகுது.
இந்த பெல்ட் யூஸ் பண்ணி
ஆ.
எப்படி உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகுச்சு?
வேலையை போயிட்டு வரும்போது சப் ரோட்ல இருந்து வேற ஒரு கார் ஒன்று சிடிச்சு.
பைக்ல. இந்த ரோடே பயங்கர பள்ளமா இருக்கு, இதுல விழுந்தாலே தமிழ்நாட்டுல அங்க வேலைக்கு போயிருந்தீங்க?
இதுல இல்ல, தமிழ்நாட்டுல வச்சு. ஆமா, போயிட்டு வரும்போது நானும் கூட வந்த ஒரு பையன் மட்டும் வந்தப்ப மெயின் ரோட்ல வரும்போது வேற ரோட்ல இருந்து ஏறிடுச்சு.
என்ன வேலைக்கு போனீங்க?
நான் வந்து ஆசாரி வேலையா இருந்து.
கார்பெண்டர்.
படிக்கல.
அனுபவத்துல பழகிட்டீங்க.
இல்ல, அக்கா ஹஸ்பண்ட் வந்து அந்த வேலை அவங்கள கூட படிக்க போயிட்டு இருந்த அந்த டைம்ல நேரமே கூலி வேலையா இருந்து.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
ஆ, மேரேஜ் ஆயிடுச்சு.
சரி, பிள்ளைங்க இருக்கா?
ஆ, ஒரு பெண் குழந்தை.
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
இல்ல இல்ல, ஒரு பெண் குழந்தை மட்டும்.
அவங்க ஒய்ஃபு?
அவங்க அங்க கொல்லத்து. இங்க பயங்கர கஷ்டம்.
பொள்ளாச்சி இல்லையா?
இல்ல, கொல்லம் கொல்லம்.
கொல்லம் கொல்லம்.
ம்.
இங்க நிக்கிறது கஷ்டம்.
ஆமா.
இப்ப அவங்க அம்மாவுக்கு அவங்கள நோக்குறதில்ல.
அந்த கால் வந்து இடுப்பு இந்த எலும்பு அடிபட்டு இருக்கு.
எலும்பு இல்ல, இளவி மாறிச்சு. இது ரெண்டு ஜாயிண்ட்.
ஓஹோ.
ஜாயிண்ட் இளவி மாறி ஒரு 4.5 மாசம் வரை வெயிட் போட்டுட்டு இருந்தேன் இந்த காலில். அது இப்போ வலி இருக்கு. இந்த அடி சைடு பாதம் வந்து நல்லா இது. அது ஒவ்வொரு இது நீர் அடிக்காம அந்த இது பேண்டேஜ் சுற்றி.
இது வந்து பிளேட் வச்சிருக்கு.
இது இதுல ரெண்டு பிளேட் கிடக்கு. இங்க வர கிடக்கு. என்ன பிசியோதெரபி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஃப்ரெண்டு வருவான் எல்லா வருஷம் சாயங்காலம் ஒரு 6:30 7 மணி ஆகும் கொண்டு போவான். பெல்ட் போட்டிருக்கொண்டு டெய்லி பிசியோதெரபி பண்ணணும். அல்ல முட்டை அப்படியே இருந்து ஸ்டே ஆகணும்.
சரி, இல்லை. இப்போ இந்த பொண்ணுக்கு தான் ஹார்ட்ல என்னப்பா?
ஆமா.
பிறந்ததுல இருந்தே இருக்காப்பா அது?
பிறந்தப்ப கண்டுபிடிக்கல. ஒரு மாசம் தாண்டி சுகம் இல்லாம கொண்டு போனப்பதான் தைராய்டும் ஹார்ட்ல போகும்.
தைராய்டும் இருக்கு.
அது இப்ப தைராய்டும் 75 mg.
Tablet 75 கொடுக்குறீங்க, அதே அதிகம் தான். சின்ன பிள்ளை.
14 இருந்து அடுத்து 50 ஆக்கி, இப்ப 62 ஆக்கி, இப்ப 75 ஆக்கி.
கூடிக்கிட்டே போகுது, குறையல. ஏஜ் என்ன ஆகுதுப்பா?
இப்ப 2.5.
2.5. ஸ்கூலுக்கு போதா? ப்ராப்ளம் இருக்கு.
அது
நம்ம நான் 4.5.
தலையில ஏதாவது அடிபட்ட உடனே ஃபிக்ஸ் வரும்.
ஓ, அதுல இருந்து இப்போ அடி
மொத்தம் 3 தடவை வந்து ஃபிக்ஸ் மாதிரி.
அதுக்கு முன்னாடி வந்துச்சா?
அதுக்கு முன்னாடி இப்ப லாஸ்ட் கூப்பிட்டு அதுக்கு
வரல.
இப்ப கொண்டு காட்டிட்டு மருந்து எடுத்துட்டு இருக்க ஒரு சிரப்பு எடுத்துட்டு இருக்காரு.
ஆனா ஜெபத்தண்ணி ரெகுலரா குடிக்குது. அது தலையில தொட்டு வைக்கணும். இனி வராது, சரியாயிடும். எவ்வளவுதான் சோதனை ஆண்டவர் கொடுப்பாரு, தாங்கி கொள்றதை உருவாக்குவார். என்னப்பா கொஞ்சம் நம்ம ஆவிலையும் கொஞ்சம் பலப்பட்டுக்கணும். டென்ஷன் இதெல்லாம் குறைக்கணும். ஆனா வறுமைன்னு வரும்போது கஷ்டம் வரும், டென்ஷன் வரும். ஆனா அது நம்ம வந்து விசுவாசத்துல அதை ஜெயிக்கணும். இப்போ நாங்க எதுக்கு உதவி செய்யறோம்? உங்க விசுவாசத்தை வளர்க்கறதுக்கு தான். ஏன்னா கஷ்டத்துல உதவி செய்யாம ஆண்டவரை சொல்லி பிரயோஜனம் இல்லை. இப்போ எல்லாருக்கும் கஷ்டம், அப்ப போய் ஆண்டவரை பேசிக்கிருந்தா அதை எப்படி கேட்க முடியும்? ஒரு பசியா இருக்கும், ஒரு சாப்பாடுக்கே எல்லாம் அவங்கள போய் ஆண்டவரை ஏத்துக்கன்னா சாப்பாடு போட்டு ஏத்துக்கன்னு சொன்னா கரெக்ட். ஏன் போய் பேட்டி எடுக்கிறோம்னா சங்கடப்படக்கூடாது. ஏன்னா அப்பதான் நான் எல்லாருக்கும் வந்து உங்க குடும்பத்து மேல என்ன செய்யும், சபையில ஒரு அன்பு வரும். அப்போ நிறைய நன்மை செய்யணும் இந்த குடும்பத்துக்கு. நம்மளால முயன்ற உதவி ஒரு சகோதரனா ஒரு சகோதரியா எல்லாரும் என்ன செய்வாங்க, அவங்கவுங்க அதனால முடிஞ்சதை சிக்கனம் பண்ணி நம்மளுக்கு செய்வாங்க. இப்போ இவருக்கு நல்லா நடந்தா தான் அடுத்து வேலைக்கு போக முடியும். சின்ன பிள்ளைக்கு தைராய்டு இருக்கு, ஹார்ட்லேயும் ப்ராப்ளம் இருக்கு, அதை சரி பண்ணணும். அம்மாவுக்கு அது வேலை செய்யறது கஷ்டம், அப்பாவுக்கு ஒரு காலு எடுத்தாச்சு. ஆனா இதில் வாங்க பிரதர், சேகர் பிரதர். அதனால இது இப்படி பிரச்சனை வந்து உங்க குடும்ப பிரச்சனைகள் வந்து நம்ம குடும்பத்துல ஒருத்தவங்களா பார்க்க வந்துருக்கு. இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. சார்லஸ் பிரதர், அவர் கேபா தூத்துக்குடியில் இருக்காரு. அவர் வந்து சார்லஸ் யூடியூப்ல பிரபலமா இருப்பாரு. ஏன்னா ஒரு கை ஓசையை விட நிறைய பேர் சேர்ந்து நன்மை செய்யும் போது தான் பிரச்சனைகள் சரியா. இப்போ ஒரு பிசியோதெரப்பி நல்லா எடுக்கணும்னாலும் செலவாகும், ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரெண்டு கால்லையும் இந்த கால்லையும் பிளேட்டு, இந்த கால்லையும்.
போன திங்களே ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது. வண்டி பிடிச்சுதான் கொண்டு போகணும். 2000 ரூபாய் திருவனந்தபுரம். நாங்க பஸ்ல போவோம். அவனுக்கு வண்டியில தான் போக முடியும், அதனால போகல ஹாஸ்பிட்டல்.
அதான் எவ்வளவு கஷ்டம், பிரச்சனைகள் கூட இருக்கு.
ஏன்னா எல்லாம் நம்ம மக்களுக்கு தெரிஞ்சாதான் இது ஒரு குடும்பம் மாதிரி. என்ன பிரதர், ஒரு குடும்பம் மாதிரி நம்ம. அப்ப எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, உங்களுடைய பார சுமையில தலையை கொடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டம் உங்களுக்கு குறை. அதுக்கு தான் இப்போ நான் வந்திருக்குது. நேரில் நான் வந்தது காரணம் அதுதான். நானும் தள்ளி போட்டேன், வர முடியல. ஆனாலும் இந்த தடவை வந்தே ஆகணும்னு தான் முடிவு எடுத்து வந்தேன். யாருக்கு இருக்கு யாருக்கு இல்லைன்னு. இப்போ அவரை பார்த்தா சுகர் இருக்கிற மாதிரி தெரியல, ஆனா காலை எடுக்கிறாரு, சுகர் இருந்தது.
காலம் இன்சுலின், நைட் இன்சுலின்.
இன்சுலின்ல தான் குறையுது.
ஆமா, ரெண்டு தரம் இன்சுலின் உண்டு.
மத்தியானம் மாத்திரை.
அப்படியா?
பிபி உண்டு.
ப்ரெஷர் இருக்கு.
கொஞ்சம் அங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து பின்ன கொஞ்சம் வெளியில இருக்கு. இன்சுலின் எல்லாம் வெளியில.
இப்போ உனக்கு வேலைக்கு போக முடியாதுப்பா, சின்ன பிள்ளைய நீ பார்க்கணும். அம்மா வேலைக்கு போகணும்னா அவங்களுக்கும் பலவீனம், பேக் பெயின் உங்களுக்கு.
பேக் பெயின் இடுப்புல ஒரு ஆபரேஷன். நட்டல்ல.
இந்த நட்டு ரெண்டு ஆப்ரேஷன், இப்படி அவளுக்கு மூணு ஆப்ரேஷன்.
உங்களுக்கு என்னம்மா செய்தி சொல்லுங்க.
எனக்கு வந்துட்டு 10 வருஷம் போல ஆகுது இடுப்புல ஒரு ஆப்ரேஷன். நல்ல வலியா பெருசு.
ஆபரேஷன் பண்ணிட்டீங்களா இடுப்புல?
ஆமா.
ஆபரேஷன் பண்ணிட்டீங்க. எத்தனை வருஷம் ஆச்சு?
10 வருஷம் ஆகும்.
10 வருஷம் ஆகுது.
ஆப்ரேஷன்
ஆனா கடுமையான வேலை நீங்க செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
இப்ப உங்க பொண்ணு வேலைக்கு போகணும்னாலும் அதுக்கும் குழந்தைய பார்க்கணும், சின்ன பிள்ளைய.
ஆமா.
அது இப்ப சமீபத்துல கீழே விழுந்தது, அது பெரிய வருத்தமான விஷயம்.
ஆமா.
நானே ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா ஒரு சோதனை என்பது ஒரு தாங்கி கொள்ற அளவுக்கு இருக்கணும். அந்த பிள்ளை சொல்லும், பிரச்சனைகளை சொல்லும் போது இந்த சின்ன பிள்ளைக்கு கீழே விழுந்துருச்சுன்னா எங்களை ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அதனாலதான் இந்த போன் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமா, அன்னைக்கு கரைஞ்சோண்டு ஓடுனது கண்டா அதையும் போல சகிச்சா.
அதான்ப்பா.
இட்டிருந்த துணியோட.
அதான்.
யாரும் இல்ல கொண்டு போக. விളിச்சிட்டு கூட அக்கம் பக்கத்து யாரும் கூட வரல. சவுண்ட் போட்டு மயங்கி விழுந்துட்டா ஃபுல்லா.
அதான் அது கீழே விழுந்ததுதான் சார்லஸ் ரொம்ப மூக்குல ரத்தம் ஒழுகி அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு.
அந்த பொண்ணுக்கு.
ஆமா ஆமா.
அதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை வந்தான். எங்களுக்கு இது ஃபிக்ஸ் ஆகணும் எனக்கு தெரியல.
தெரியலப்பா. ஆனா விழுந்த பின்னாடி ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
அடுத்து அதுக்கு பிறகுதான் ஃபிக்ஸ் டாக்டர் சொன்னார்.
இப்ப ஃபிக்ஸ் இப்ப இல்ல.
இப்ப அன்னைக்கு நான் லாஸ்டா சொன்னேன்.
ஆமா.
அதுக்கு பிறகு இல்ல.
அதுக்கப்புறம் இப்ப நாங்க ஏன் போன் கொண்டு வந்திருக்கேன்னா நல்லா சத்தியத்தை கேட்கணும்ப்பா. சத்தியத்தை கேட்கும் பொழுது நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும்.
ஆமா ஆமா.
ஏன்னா நிறைய அப்புறம் நாங்க உதவி செய்யறதுல இனிமேல் என்ன செய்வோம்னா, நாங்க இப்ப ஏன் உங்களை வந்து எல்லாரையும் நம்ம ஒரு குடும்பத்துக்கு அறிமுகப்படுத்துறோம். நம்ம சபையில இருக்க மக்களுக்கு ஒருத்தர் வெளிநாட்டுல இருப்பாங்க, ஒருத்தர் உள்ளூர்ல இருப்பாங்க. அப்ப என்ன செய்வாங்கன்னா அவங்களா மனசுல சரி நம்ம அந்த குடும்பத்துக்கு ஒரு 2000 கொடுப்போம், 1000 கொடுப்போம், ஒரு கஷ்டப்படுறவங்க கூட கொடுப்பாங்க நம்ம இதுல.
அப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வந்து இப்போ ஒரு டேப்லெட் சாப்பிட்றாரு, இப்போ எல்லாருக்குமே அந்த சின்ன பிள்ளைக்கு மருத்துவம், அவருக்கும் மருத்துவ வசதி, ரொம்ப கஷ்டமான நிலைமை.
ம். ஆமா.
அதனாலதான் நான் என்ன செஞ்சேன், நானும் வரலான்னு தான் பார்த்தேன், என்னால வர முடியல.
நல்லா நல்லா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கு.
அதனாலதான் இப்ப நான் என்ன செய்யறேன், நாங்க எல்லாம் சேர்ந்து இவரு இல்லை, இவர் வந்து தூத்துக்குடி, இவர் நம்ம தம்பி ரொம்ப ஐக்கியமா இருப்பாரு.
ம். ஆ.
எல்லாரும் ஒரு முயற்சி எடுக்கும்போது உங்க குடும்பத்துக்கு என்ன நினைக்கலாம், ஒரு லெவல் வந்துடலாம்.
ஆ. ஆமா.
ஒரு மாத்திரை வாங்குறது நல்ல டேப்லெட் வாங்கிடலாம், உங்களுக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் பார்த்துக்கலாம்.
ஆ.
ஏன்னா எல்லாருமே பேஷண்ட்.
ஆமா.
இந்த ஒரு பிள்ளை இருக்கு, அந்த ஒரு பிள்ளையும் எப்படி வேலைக்கு போக முடியும், எல்லாரையும் பார்க்க வேண்டியதாயிரும்.
ம்.
அப்போ அது வேலைக்கும் போக முடியாம ஆயிரும். போன தடவை நான் வருத்தப்பட்டுச்சு, பிரதர் நான் வேலைக்கு போகணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா என் பொண்ணை பார்க்கும்போது நான் வந்து வேலைக்கு போக முடியாம ஆயிருது அப்படின்னு சொல்லிச்சு.
ஓ! ஓ! பிள்ளைய பார்க்கும்போது.
அதான் இன்னைக்கு நாங்க பார்த்தோம். அதனாலதான் 2 மாசத்துக்கு தேவையான மளிகை பொருள் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ம். சரி.
ஏன்னா அப்புறம் உங்களுக்கு அந்த போன் ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு, அந்த போனை கொடுங்க. அப்புறம் இன்னொரு இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, ரொம்ப வருத்தமான விஷயம், சின்ன பிள்ளை கழுத்துல ஒரு செயின் இருக்கும்.
ஆ. ம்.
அந்த செயின் இந்த செயின் கவரிங்க.
ஆமா. இது கைது 3 கிராம் கடந்து சின்னதாட்டு ஒரு செயின் அது களைஞ்சு போச்சு.
இல்லாம வாங்கி அல்லாம வாங்கி போட்டது அது கஷ்டம்.
ஆமா,
எல்லா இடம் தேடணும்.
இந்த இந்த போன் வச்சுக்கோங்க. இந்தாப்பா, அடுத்து அந்த இதை கொடுங்க. இப்ப இது இந்த மாதிரின்னா சின்ன பிள்ளை போட்டா காணாம போயிடும்.
ஆ. ம்.
ஏதாவது ஒரு அவசரத்துக்கு நீங்க வைக்கலாம், நாங்க கூட அதை திருப்பி கொடுக்கலாம்.
ஆ. ஓ! சரி. ஆமா.
பாருங்க நல்லா இருக்கான்னு. ஒரு அவசரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓ! ஓ!
இது காணாம போகாது.
ஆ.
சின்ன பிள்ளை காலத்துல இருந்தா காணாம போயிடும்.
ஆமா. ஆ.
அன்னைக்கு அதை சொல்லவும் எனக்கு ரொம்ப சங்கடம் ஆயிடுச்சு.
ஆ.
எவ்வளவு பாகும்டா, எவ்வளவு?
2 நாள் ஒன்றும் சாப்பிடல.
அதாம்மா அது எவ்வளவு அந்த செயின்?
அது அப்போ கழுத்துல ஒண்ணு கிடந்தது, அதை கொடுத்துட்டு அடுத்து இதை களையாது இருக்கிறதுக்காண்டி அடுத்து செய்தது.
ஆ
கழுத்துல கிடந்த பொட்டுனது பொட்டிட்டு அடுத்து ரெண்டாவது பண்ணினது.
ஆ ஆ ஆ
அது 3 கிராம் இருக்கும். எப்படி போச்சுன்னு தெரியல. ஆனா
அது தேடி நீங்களும் தேடி களைச்சு போயிட்டாங்க சார்லஸ்.
எல்லா இடம் தேடணும் ஃபுல்லா எல்லா இடம்
அல்லதான்
அது இது இதாவது பெரிய செயின்ல, இதை காட்டில அது நைஸா இருக்கும் போல.
அது ஒரு சின்னதாட்டு இருந்தது.
நைஸா இருந்தது. 3 கிராம்ல.
சின்ன இதாட்டு இருந்தது.
அதனாலதான் பார்த்தோம்.
ம்.
சரி அதுக்கும் சேர்த்து இது நம்ம எவ்வளவு செஞ்சது சபாஷ்? இது
4 கிராம் மேல.
அப்ப 20,000க்கு மேல வருமா? எவ்வளவு?
ஆமா, 30 ரூபா, 35
ஆ
32 ரூபா.
ரூபா.
நல்லா தான்ப்பா செஞ்சிருக்கான்.
ஆ.
அதனால ஒரு அவசரத்துக்கு வச்சுக்காங்க.
ஆமா சார். ஆ.
அப்புறம் நாங்க பணம் அனுப்புறோம், அதை திருப்பிக்கிறோம் அப்படின்னா அடுத்த அது வேற.
ஆ.
உங்க அவசரம்ன்ற ஒரு சூழ்நிலையில நாங்க அங்க இருக்கோம், இங்க உங்களுக்கு யாரும் இல்லை.
ஆ. ஆறு.
அப்ப நாங்க என்ன செய்யறது? அதனாலதான் இந்த பொருள் என்ன செஞ்சேன், ஒரே முடிவா நானே சொல்லிட்டேன், கண்ணீர் விடாதீங்க யாரும், நாங்க செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்ட்டேன்.
ம். ஆமா. ஆ. ஆமா. ஆ சரி.
அவருக்கும் கால், அவரும் வேலைக்கு போக முடியாது. இன்னொரு பையன் இருக்கான், அவரு அப்படி பிரச்சனை இருக்கட்டும். ஆண்டவர் வந்து இப்ப நான் எங்களை கொண்டு வந்தவர் ஆண்டவர் தானே உங்களை தேடி கொண்டு வந்திருக்காரு.
ஆண்டவர் தான் கொண்டு வந்தாரு.
ஆமா.
இப்ப நாங்க ஆண்டவர் அந்த வசனம் வந்து தர்மம் செய்ய, பிற அடுத்தவங்க பாரத்தை சும, சிலுவையை சுமன்னு சொல்லணும்னா நாங்க எப்படி வந்திருப்போம்?
ஆமா.
எங்களை உருவாக்குனவர் உங்களையும் பார்க்கிறாரு, விசாரிக்கிறாரு, எங்களை கொண்டு வந்திருக்காரு.
பார்க்குறேன். ஆமா.
அப்ப இதுல நம்ம மகிமைப்படுத்தி மரியாதை கொடுக்க வேண்டியது ஆண்டவர்.
ஆமா ஆமா, ஆண்டவர் தான் மேடம். ஆமா.
இப்ப நான் ஆண்டவர் அறியலைன்னா இதெல்லாம் நான் எப்படி செய்வேன்?
இல்ல இல்ல, சரி.
ஏன் பாஸ், நம்ம ஆண்டவர் அறியலைன்னா நம்ம எப்படி இதெல்லாம் செய்ய முடியும்? ஏன் சார்லஸ், நம்ம ஆண்டவர் அறியலைன்னா நம்ம இந்த காரியத்துக்கே வந்திருக்க மாட்டோம். இப்ப நாங்கெல்லாம் தர்ம காரியத்துலதான் இணைஞ்சிருக்கோம்.
ஆமா.
அதனால கவலைப்படாதீங்க. நாமா
இதையும் கொடுத்துருங்க.
எது? இந்தாங்க, இந்தாப்பா, இது 10 கிலோ அரிசி.
வாங்க வாங்க.
இந்தாப்பா, இதை வச்சுக்கோங்க. அடுத்து இதுல எல்லாமே 2 மாசத்துக்கு தேவையான பொருள் இருக்கு. அடுத்து நாங்க உதவி பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ஆமா.
உங்களுக்கு கஷ்டம்னா சொல்ல சங்கடப்படக்கூடாது. மளிகை பொருள் வாங்கிட்டீங்கன்னா தீரங்குழியுமே அந்த குறையிறத வாங்கிக்கிறோம்.
ஆமா, சரி.
அப்படி செஞ்சிருங்க.
ஓ ஓ.
சந்தோஷமா இருங்க.
தண்ணி ஏதாவது அடுக்கட்டா குடி?
என்னம்மா?
தண்ணி குடிச்சதுக்கு.
இருக்கட்டும், நாங்க இப்பதான் சாப்பிட்டோம். உங்களுக்கு அந்த பாரத்தை வைக்க கூடாதுல்ல. நான் தான் உன் செயினுக்கு பதிலா
விழுது.
உன் செயினுக்கு பதிலா மோதிரம் இருக்கு, நல்லா இருக்கா மோதிரம்? இந்த இதா இருக்கு.
தண்ட. இதை எங்க நோக்கு?
நல்லா இருக்கா? அது கரெக்டா வைக்குது பாக்ஸ்ல. சரிங்க, கவலைப்படாதீங்க, நாங்க எல்லாரும் இருக்கோம். ஆ? ஆண்டவர் நம்மளுக்கு இருக்காரு. ஆ? இயேசு கிறிஸ்து எழுதியிருக்காரு பைபிள்ல. அதை நம்ம என்ன செய்யறோம்? நிறைவேற்றணும்னு நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். பல குடும்பங்களுக்கு உதவி செய்கிறோம். அதுல நீங்களும் ஒரு குடும்பம். ஆனா நம்மெல்லாம் ஒரு குடும்பம்.
ஆமா.
நீங்க யாரோ நாங்க யாரோ கிடையாது. நம்ம என்ன செய்யறோம்? ஒரு குடும்பமா தான் நம்ம செய்யறோம். வருத்தப்பட்டுறக்கூடாது.
ஆமா, சரி.
இப்ப இதெல்லாம் ஏன் எடுக்கிறோம்னா நம்ம குடும்பங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும்ன்றதுக்காக.
ஓ ஓ, ஆமா.
அப்ப தூரத்துல இருந்து பார்ப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். அப்புறம் எல்லாருமே உங்க கஷ்டத்துல பங்கெடுக்கும்னு வாஞ்சியா இருப்பாங்க. அதுக்காக.